الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، نبينا محمد وعلى آله وأصحابه أجمعين، وعلى من تبعه بإحسان إلى يوم الدين. أما بعد. கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, சென்ற வகுப்பில் நாம் சொர்க்கத்தின் வாசல்கள் தொடர்பாக சில விஷயங்களை தெரிந்து கொண்டோம். சொர்க்கத்தின் வாசல்கள் தொடர்பாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாத் அத்தியாயம் நாற்பத்தி ஒன்பதிலிருந்து ஐம்பத்தி ஒன்று வரை உள்ள வசனங்களை படித்து பாருங்கள். அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், ஹாதா திக்ருன் வ இன்ன லில் முத்தகீன லஹுஸ்ன மஆப். இது ஒரு உபதேசம், நல்ல உபதேசம். நிச்சயமாக முத்தகீன்கள், இரையச்சம் உள்ளவர்களுக்காக நல்ல போய் சேர வேண்டிய சிறந்த இடம் சொர்க்கம் இருக்கிறது. ஜன்னாதி அதன், அதன் என்கிற சொர்க்கங்கள், முஃபத்தஹத்தன் லஹுமுல் அப்வாப், அந்த முத்தகீன்களுக்காக அந்த வாசல்கள் திறக்கப்பட்டிருக்கும் என்பதாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறார். சென்ற வகுப்பில் நாம் சொல்லியிருந்தோம், அந்த வாசல்களில் பாபு ஸலா என்கிற வாசல் உண்டு, பாபுல் ஜிஹாத் என்கிற வாசல் உண்டு, பாபு சதகா, பாபு ரய்யான் என்கிற வாசல்கள் உண்டு. வேறு வாசல்களுடைய பெயர்களை வெவ்வேறு விதமாக அறிஞர்கள் சொல்வார்கள். ஆனால் இந்த நான்கு உறுதி. அந்த வாசல்களில் ஒவ்வொரு வாசலுக்கும் மத்தியிலே, அதாவது ஒரு வாசலுடைய இரண்டு பக்கங்களுக்கு மத்தியிலே எவ்வளவு இடைவெளி இருக்கும், ஒரு வாசல் எவ்வளவு அகலமாக இருக்கும் என்பதையும் நாம் சொன்னோம் ஹதீசுகளை அடிப்படையாக கொண்டு. சொர்க்கத்தின் எட்டு வாசல்களில் எந்த வாசலிலிருந்து வேண்டுமானாலும் நுழையலாம் என்கிற சிறப்பு யாருக்கெல்லாம் கிடைக்கும்? அந்த பாக்கியத்தை அடையக்கூடிய சில பாக்கியசாலிகளை குறித்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், சஹீஹ் புகாரியுடைய முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து ஹதீஸ் number three four three five. மன் கால அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு வ அன்ன ஈஸா அப்துல்லாஹ் வ இப்னு அமதிஹி வ கலிமத்துஹு அல்காஹா இலா மர்யம் வ ரூஹும் மின் وأن الجنة حق وأن النار حق أدخله الله من أي أبواب الجنة الثمانية شاء. எவர் ஒருவர் அல்லாஹ்வை தவிர வணக்கத்திற்குரிய நாயன் வேறு யாரும் இல்லை, அல்லாஹ்வுக்கு இணை துணை யாரும் இல்லை, அல்லாஹ் தனித்தவன், மேலும் முஹம்மது அல்லாஹ்வின் தூதராவார் மற்றும் அல்லாஹ்வின் அடியாராவார், மேலும் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய அடியான், அல்லாஹ்வுடைய அடிமை ஆகிய மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய மகன், அல்லாஹுடைய அந்த வார்த்தை குன் என்கிற வார்த்தையால் அல்லாஹ் படைத்தான். மேலும் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய வயிற்றில் ஊதப்பட்ட ரூஹ் அவர் ஈசா அலைஹிஸ்ஸலாம். சொர்க்கம் என்பது சத்தியம், நரகம் என்பதும் சத்தியம், அது உண்டு என்று எவர் சொல்கிறாரோ, சாட்சி சொல்கிறாரோ, அல்லாஹ் அவரை சொர்க்கத்தின் எட்டு வாசல்களில் இருந்து அவர் எந்த வாசலிலிருந்து நுழைய விரும்புவாரோ அந்த வாசல் வழியாக சொர்க்கத்தில் நுழைப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்செய்தி சொல்கிறார்கள். ஆகவே என்ன அர்த்தம் அன்பானவர்களே? கொள்கை, இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படை கொள்கையில் உறுதி, ஈமானில் உறுதி, சத்திய கொள்கையில் யார் எவ்வளவு ஸ்ட்ராங்காக உறுதியாக இருப்பார்களோ அவ்வளவு நேரடியாக சொர்க்கத்தில் நுழைவது, சொர்க்கத்தில் நுழைந்த நுழையும் பொழுது எந்த வாசலிலிருந்து வேண்டுமானாலும் நுழைவது, உள்ளே நுழைந்த பிறகு உயர்ந்த அந்தஸ்துகளை அடைவது என்று ஒவ்வொரு கட்டத்திலும் இந்த அடிப்படை கொள்கை, கொள்கை உறுதி என்பது அடிப்படை நிபந்தனையாகும். அதுதான் நமக்கு உதவி செய்யும் அல்லாஹுடைய அருளுக்கு பிறகு. ஆகவே அன்பானவர்களே, கொள்கைக்கு நாம் அந்த அளவிற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அதே போல அன்பானவர்களே, எட்டு வாசல்கள் வழியாக எந்த வாசலிலிருந்து விரும் விரும்பினாலும் உள்ளே நுழைவதற்கான வாய்ப்பு பெறக்கூடிய பாக்கியசாலிகள் யார் என்று சொன்னால், இன்னொரு ஹதீஸ், இது சஹி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் ஆகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், உங்களில் எவர் ஒருவர் நன்றாக உது செய்து நன்றாக உது செய்து முடித்த பிறகு அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதன் அப்துல்லாஹி வ ரசூலு என்று இந்த ஷஹாதாவை சொல்வாரோ, அவருக்காக சொர்க்கத்தின் எட்டு வாசல்களும் திறக்கப்படும். எந்த வாசலிலிருந்து வேண்டுமானாலும் அவர் நுழையலாம். ஆக அன்பானவர்களே, இந்த ஹதீஸ் வெளிப்படையாக பார்த்தால் உதுவுடைய சிறப்பை சொல்லக்கூடிய ஹதீஸாக தெரிகிறது. ஆனால் உண்மையிலே இது தொழுகை மற்றும் உதுவுடைய சிறப்பை சொல்லக்கூடிய ஹதீஸ் என்று சொல்லலாம். எவர் ஐவேளை தொழுகையை கடைபிடித்து தொழுவாரோ, அந்த தொழுகைகளுக்காக உது எடுக்கும் பொழுது முறையாக உது செய்து இந்த துவாவை படிப்பாரோ, அவருக்கு தான் இந்த சிறப்பு கிடைக்கும். ஆகவே தொழுகை, உது போன்ற இந்த வணக்க வழிபாடுகளை கடைபிடிக்க வேண்டும். அதே போல் அன்பானவர்களே, இந்த சிறப்பை அடையக்கூடிய இன்னொரு சாரார் யார் என்று சொன்னால், குறிப்பாக இது பெண்கள் தொடர்பாக சொல்லப்பட்ட செய்தி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸில் சொல்கிறார்கள், ஐயுமா இம்ரஅத்தின் ஸல்லத் ஹம்ஸஹா வஸாமத் ஷஹ்ரஹா வஹஃபிظத் ஃபர்ஜஹா வஅதாஅத் ஸௌஜஹா. எந்த பெண்மணி ஐவேளை தொழுகை கடைபிடித்து ரமதான் வரும் பொழுது நோன்பை கடைபிடித்து தன்னுடைய மர்ம உறுப்பை பாதுகாத்து, அதாவது ஹராமில் போகாமல் ஒழுக்கமாக வாழ்ந்து தன்னுடைய கற்பை பாதுகாத்து தன்னுடைய கணவனுடைய வார்த்தைக்கு மார்க்க வரையறைக்கு உட்பட்டவர் ஒரு விஷயத்தை சொன்னால் அந்த வார்த்தை கட்டுப்பட்டு வாழ்கிறாளோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், கீல லஹா உதுஹுலி அல் ஜன்னத மின் ஐ அப்வாபில் ஜன்னதி ஷி'தி. அந்த பெண்ணிடம் நாளை மறுமை நாளில் சொல்லப்படும், சொர்க்கத்தின் எந்த வாசலிலிருந்து வேண்டுமானாலும் நீ நுழையலாம் என்பதாக. இது முஸ்னத் அஹமதுடைய ஒன் சிக்ஸ் சிக்ஸ் ஒன் ஹதீஸ் நம்பர். இப்படி அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல பாக்கியசாலிகளுக்கு இந்த சிறப்பை வழங்குவான். அவர்கள் எந்த வாசலிலிருந்து வேண்டுமானாலும் சொர்க்கத்தில் நுழையலாம். சொர்க்கத்தில் நுழைந்த பிறகு நாம் ஏற்கனவே சொன்னது போல் நூறு தரஜாத்துகள் உண்டு. அதில் மிக உயர்ந்த சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அத்தகைய உயர்ந்த சொர்க்கத்தில் நாம் இடத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அதற்கும் பல தன்மைகள் சொல்லப்பட்டுள்ளன. அதற்கு பயபக்தி தக்வா இருக்க வேண்டும். கமர் அத்தியாயத்தின் இறுதி வசனத்தை படித்து பாருங்கள். அல்லாஹ் அதில் சொல்கிறான், இன்னல் முத்தகீன ஃபி ஜன்னாத்தி வ நஹர் ஃபி மக்அதி சித்கின் இன்த மலீகின் முக்ததிர். முத்தகீன் இரையச்சம் உள்ளவர்கள், உண்மையான சத்தியமான இருக்கைகளில் இருப்பார்கள். அது அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக, மலீக்கின் முக்ததிர், மலீக் முக்ததிர் அல்லாஹ்வுடைய பெயர்கள், அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக அந்த இடங்கள் இருக்கும் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். ஆகவே தக்வா அவசியம். அதே போல நற்குணங்கள் மிக அவசியம். சுனன திர்மிதியுடைய இரண்டாயிரத்தி பதினெட்டாவது ஹதீஸில் ரசூல் சொல்கிறார்கள், உங்களில் எனக்கு மிக பிரியமானவர், மேலும் நாளை மறுமை நாளிலே சொர்க்கத்திலே எனக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர் யாரெனில் நற்குணங்கள் படைத்தவர், உங்களில் மிக சிறந்த நற்குணங்கள் கொண்டவர், குட் கேரக்டர், நல்ல அஹ்லாக் உள்ளவர்கள். அஹ்லாக்குடைய முக்கியத்துவத்தை பாருங்கள், நற்குணங்களுடைய முக்கியத்துவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமாக மிக உயர்ந்த சொர்க்கத்தில் மிக உயர்ந்த தர்ஜாவிலே இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஆகவே சொர்க்கத்தை அடைவதற்கு, சொர்க்கத்தின் மிக உயர்ந்த அந்தஸ்துகளை அடைவதற்கு என்ன அம்சங்கள், என்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றனோ இருக்கின்றனவோ அதை கடைபிடிக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.